வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து சரிதா ஜோ. எழுத்தாளர் ஜோதிர்லதா கிரிஜா அவர்களுடைய கதைகளிலிருந்து ஒரு கதை. ஜோதிர்லதா கிரிஜா மதுரை மாவட்டத்தில் வத்தலகுண்டில் பிறந்தவங்க. பள்ளி பருவத்தில் குழந்தை எழுத்தாளராக அறிமுகமானவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டிலிருந்து எழுபது ஆண்டுகள் எழுதியவர். நாவல், குறுநாவல், சிறுகதை, கட்டுரை, சிறார் இலக்கியம், நாடகம், கவிதை அப்படின்னு சொல்லி இவருடைய இலக்கிய எல்லை பரந்து விரிஞ்சது. ஆங்கிலத்திலும் எழுதியிருக்கிறாரு. ஃபெமினா, விமன்ஸ் ஈரா அப்படியான ஆங்கில இதழ்களில் எழுதியிருக்கிறார். ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாவல்கள், அறுபதுக்கும் மேற்பட்ட குறுநாவல்கள், ஐம்பதுக்கும் மேற்பட்ட கட்டுரைகள், நாடகங்கள் எழுதியிருக்கிறாரு. இலக்கிய சிந்தனை பரிசு, ராஜா சர் அண்ணாமலை செட்டியார் பரிசு, தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்டமான பரிசுகளை வாங்கியிருக்கிறாங்க. இவருடைய கதைகள் இந்திய மொழிகளில் மட்டும் இல்லாமல் உக்ரைன் மொழியிலையும் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. சரி, நம்ம இப்போ கதைக்குள்ளே போகலாம். அம்மாவின் அந்தரங்கம். நான் ரூம்குள்ளே நுழைஞ்சதை பார்த்ததையும் எங்கிட்ட இருந்து ஏதோ மறைக்க விரும்பின அவசரத்தோட அம்மா அது வரைக்கும் திறந்து வச்சிருந்த பெட்டியை சடார்னு மூடுற மாதிரி எனக்கு தோணுச்சு. இதனால் எனக்கு ஒரு வகை ஆவலும் கூட இருந்துச்சு. அதே நேரத்தில் அவநம்பிக்கை ஏற்பட்டுச்சு. ஆனால் அம்மா அந்த பெட்டியை அவசர அவசரமாக பூட்டியதை கவனிக்காத மாதிரி முகத்தை உணர்ச்சி இல்லாமல் வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு பாட்டை பாடிக்கிட்டு மெதுவாக அம்மாட்ட போனேன். இன்னைக்கு என்ன சமையல் பண்ண போறேம்மா? வாழைக்காய் இருக்கு போல இருக்கே, பொடி மாஸ் பண்ணேம்மா. பொடி மாஸ் நான் சாப்பிட்டு எத்தனை நாள் ஆச்சு தெரியுமா அப்படின்னு சொன்னேன். கொத்துச்சாவியை இடுப்பில் சொருக்கிட்ட அம்மா, உங்கள் அப்பாவை போய் கேள பொடி மாஸ் பண்ணலாமான்னு அப்படின்னு அந்த ரூமை விட்டு வெளியில் வந்தாங்க. நான் அப்பாவை தேடிட்டு போனேன். வாச பக்கமாக போனேன். அப்பா நாற்காலியில் சாஞ்சு உட்காந்துருந்தார். வழக்கம் போல் பத்திரிக்கையை படிச்சுக்கிட்டு இருந்தார். அப்பாவோட பொழுதுபோக்கு எப்பவுமே படிக்கிறது தான். ஒரு கதை விட மாட்டார். நான் அவருக்கு முன்னாடி போய் நின்னதையும் அப்பா தலையை உயர்த்தி பார்த்தாரு. என்னம்மா அப்படின்னு கேட்டார். அப்பா வாழைக்காய் பொடி மாஸ் பண்ணலாமான்னு அம்மா கேட்டுட்டு வர சொன்னான் அப்படின்னு சொன்ன உடனே அப்பா சந்தோஷமாக தலையாட்டி சரின்னு சொல்லிட்டாரு. எல்லாமே அப்பாவை கேட்டு தான் எங்கள் வீட்டில் நடக்கும். அப்படி ஒரு பழக்கம். இதை பற்றி வியப்பில் நான் அப்பப்போ நினச்சிக்கிறது. என்னோட தோழிகள் வீட்டிலலாம் அப்படி கிடையாதே. இன்னும் சொல்லப்போனால் தாய்மார்கள் கைகள் தான் ஓங்கி இருக்கும். சில வீடுகளில் வந்து அவங்க அப்பா கை ஓங்கி இருக்கும். ஆனால் பெரும்பாலான வீடுகளில் தாய்மார் கைகள் தான் ஓங்கி இருக்கும். இதனால் எனக்கு ரொம்ப வேடிக்கையாக இருக்கும். இது மட்டும் இல்லை, எங்கள் வீட்டில் அப்பாவும் அம்மாவும் கலகலப்பாக ஒரு நாள் கூட பேசி நான் பார்த்ததே இல்லை. பேசவே மாட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். யாராவது வீட்டுக்கு வந்தால் மட்டும் அவங்க முன்னால் மட்டும் இயல்பாக நடந்துக்குவாங்க. மற்ற நேரங்களில் எதிரும் புதிருமா தான் இருப்பாங்க. இதனால் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. என்ன அம்மா அப்பாவும் இப்படி நடந்துக்கிறாங்களே அப்படின்னு நினைப்பேன். அம்மா கிட்ட கேட்க வாய் வந்ததே இல்லை. பலமுறை கேட்க முயன்று தோற்று தான் போயிருக்கிறேன். அப்பா கிட்ட அதுபடி பேசுவது குறித்து நினச்சி கூட பார்க்க முடியாது. அவர் இப்படி எலியும் பூனையுமா இருக்கிறதோட ரகசியம் அம்மாவோட வாய் வழியாக தான் என்னைக்கேனும் தெரிய வரும். அதுக்காகத்தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ அம்மா அவசர அவசரமா தன்னோட பெட்டியை பூட்டி வைக்கிறத பார்த்ததையும் அப்பாவும் அம்மாவும் பேசிக்கிறதுக்கு ஏதாவது இது காரணமாக இருக்குமோ அப்படின்னு நினச்சேன். அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில நல்ல உறவு இல்லை அப்படிங்கிறது வெளியில் இருக்கிறவங்க யாருக்கும் தெரியக்கூடாது அப்படிங்கிற ரெண்டு பேரும் ரொம்ப கவனமாக இருந்தாங்க. வெளிப்பார்வைக்கு எல்லாம் நல்லபடியாகவும் இயல்பாகவும் இருந்துட்டு இருக்கிறதா பார்க்குறவங்களுக்கு தோன்ற மாதிரி நடந்துக்கிட்டாங்க. தம்பி ரமணனும் நானும் கூட இதை பற்றி அடிக்கடி பேசிக்குவோம். பெரியவளான நான் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் இடையே நிலவிய இந்த கசப்பான உறவை வெளியாளுங்க தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி ரமணனுக்கு சொல்லி வச்சிருந்தேன். இயல்பாவே அடக்கமான அவன் என் சொல்லுக்கு மதிப்பளிச்சு வெளியில எங்கேயும் இது வரைக்கும் அவன் சொன்னதில்லை. எங்கள் வீட்டில் இன்னொரு வேடிக்கை என்னன்னா, அப்பாவுக்கு ரமணன் மேலே அவ்வளவா பற்றுதெல்லாம் கிடையாது. அவன் குள்ளமாக கருப்பாக இருக்கிறான் இல்லையா, அழகில்லாமல் இருக்கிறான் இல்லையா, அது கூட காரணமாக இருக்கலாம் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் அண்மை காலமாக எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அவனை அப்பா அவ்வளவா நேசிக்காமல் இருக்கிறதுக்கும் அம்மாவுக்கும் அவருக்கும் இடையில நிலவர விந்தையான உறவுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கணுமோ? இன்னும் விளக்கமாக சொல்லப்போனா அம்மாவோட நடத்த மேலே அப்பாவுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கணுமோ? யாரையும் அம்மாவையும் இணைச்சு அப்பா சந்தேகப்படுறாரு, இதை கண்டுபிடிக்கணும் முதல்ல அப்படின்னு என் மனசுல தோணுச்சு. ஆனா ஒரு யூகமும் என்னால் யூகிக்கவே முடியல. என்னோட மனசு அம்மாவோட ரகசியத்தை அறியணும் அப்படிங்கிறதுக்காக ஆவலா இருந்துச்சு. அம்மாவோட பெட்டியில இருக்கிற ரகசியம் பெட்டியை திறந்து பார்த்தா கிடைச்சிரும் இல்லையா அப்படின்னு மனசு பரபரன்னு இருந்துச்சு. இருந்தாலும் அது நட நடக்கிற விஷயமா? அம்மா சாவியை எப்பவுமே இடுப்புல வச்சுக்கிட்டே இருப்பான். குளிக்க போகும்போது கூட அதை எடுத்து வச்சுட்டு போக மாட்டான். ஏ குளியல் அறையில கூட புடவையில சுத்திக்கிட்டு அதையும் இடுப்புல சொருகிக்குவான். அம்மா சாவியை விட்டு இணை பிரியாம இருக்கிறதுக்கு அந்த பெட்டியில அம்மாவோட ரகசியம் புதஞ்சு கிடக்கிறது தான் காரணமா இருக்கணும். அம்மாவுக்கு தெரியாம அதை எப்படியாவது திறந்து அதை பாத்துறணும் அப்படின்னு என் மனசு சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. அது ரொம்ப கஷ்டமான வேலை. இருந்தாலும் தெரிஞ்சு கட்டி தலை வெடிச்சிரும் போல இருந்துச்சு. அம்மாவோட பெட்டியை திறந்து பார்க்குற வாய்ப்பு கிடைக்காட்டி கூட அம்மாவோட ரகசியம் என்ன அப்படிங்கிறது ஓரளவு தெரிஞ்சுக்கிற வாய்ப்பு நான் எதிர் கொஞ்சமும் எதிர்பாராத வகையில் அன்னைக்கு நடந்துச்சு. அன்னைக்கு சாயந்தர நேரம் ஆறு மணிக்கு நான் சாமிக்கு விளக்கேற்றிட்டு கூடத்துக்கு வந்தப்ப வாசல்ல நிழல் தட்டுச்சு. யாரோ அப்பாவோட பெயரை சொல்லி மெதுவாக அழைச்சதும் கூட கேட்டது. நான் வாசல் பக்கம் போய் பார்த்தேன். ரொம்ப குள்ளமாக ஒரு மனுஷர் கொஞ்சம் தயங்கின மாதிரி நின்றுக்கிட்டே இருந்தார். கருப்பாக இருந்தார். திறந்த மார்பு, பூணூல் பெருசாக இருந்துச்சு. ஒரு புரி மாதிரி மார்பில் கிடந்துச்சு அந்த பூணூல். தொந்தியோட இருந்தார். பிச்சுமணி பொண்ணாமா நீயே அப்படின்னு கேட்டார். ம், நீங்க யாரு? நான் அவரோட பழைய சிநேகித, சங்கரன்னு பேரு. அப்பா இல்லையோ? வாங்கோ, உள்ள வந்து உட்காருங்கோ, அப்பா ஆத்தங்கரைக்கு போயிருக்கார். இல்லை, நான் அப்புறமா வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் திரும்பி, எப்போ வருவா? ரொம்ப சிநேகிதம் போல இருக்குது, அவன் இவன்னு பேசுறாரே அப்படின்னு நினச்சிக்கிட்டே, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவார், கால் மணியில உட்காருங்களே அப்படின்னு. இல்லைம்மா, நான் கால் மணி கழிச்சு வந்து பார்க்குறேன். உங்கள் அம்மா இருக்காளா? இந்த கேள்வியை கேட்டப்பதான் ஏற்கனவே ரமணனோட குள்ளத்துக்கும் அவருக்கு முடிச்சு போட்டு பார்த்துக்க தோணுச்சு. அம்மாவோட ரகசியத்தை பெருமளவு ஊகிச்சு விட்ட எனக்கு அவர் கண்ணில் தெரிஞ்ச பரபரப்புக்கான அர்த்தம் புரிஞ்ச மாதிரி இருந்துச்சு.
மர்மம் விலகுன மாதிரி இருந்துச்சு. அம்மாவையும் அவரையும் சந்திக்க வச்சு பேச வச்சு பார்க்கும்போது அது தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஆவல் வந்துச்சு. இருக்கா, இதோ கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி உள்ளே போக திரும்பினேன். வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், கூப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவசர அவசரத்தோட படி இறங்கி போக ஆரம்பிச்சாரு. வேகமாக நடந்தார். அவரோட முதுகுப்புறத்தை பார்த்துக்கிட்டே கொஞ்ச நேரம் வாசலே நின்றுட்டு நான் உள்ளே போனேன். கொல்லப்புறத்துலேருந்து தண்ணி எடுத்துட்டு அம்மா உள்ளே வந்துட்டு இருந்தா. யார் வந்திருந்தா, என்னமோ பேச்சு குரல் கேட்டுதே அப்படின்னு விசாரிச்சா. குடத்தை அடுக்களை மேடை மேலே இறக்கி வச்சுட்டான். உனக்கு தெரிஞ்ச குரலாமா அப்படின்னு நான் கேட்ட உடனேயும் அம்மா தலையை திருப்பி என்னை பார்த்தா. கண்களில் கொஞ்சம் திகப்பு தெரிஞ்சுது. என் கேள்வி ஒரு தினுசா இருந்ததை அம்மா ஊகிச்சிட்டான். அவள் பார்த்த தினுசுலேருந்தே தெரிஞ்சுது. என் அம்மாவோட பார்வை அப்படியான பார்வை. அந்த குடத்துலேருந்து தண்ணியை சரிச்சு குடிச்ச. ஆமாம், தெரிஞ்ச குரல் தான், அப்புறம் வாரேன்னுட்டு போயிட்டாரோ அப்படின்னு அம்மா கேட்ட உடனே, ஆமாம்மா, அப்பாவோட சிநேகிதராமா, யாரோ சங்கரனா, உன்னை கூட விசாரிச்சாரு. நான் தான் நீ இருக்கேன்னு சொன்னேன், இல்லை வந்து உட்காருங்கன்னு சொன்னேன். ஆனால் அவர் அப்புறமா வாரேன்னு போயிட்டாரு. நல்ல காரியம் பண்ணினேன், உள்ள வந்து உட்காந்து என் வயித்தெரிச்சலை கொட்டிக்காம போய் சேர்ந்தாரே மனுஷன். யாருமா அது? என் குரல்ல ஆவல் இருந்தது அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கும். என் பார்வை நெடுமையா அம்மா மேலே படிஞ்சது. அம்மா சில வினாடிகள் வரையில பதில் சொல்லாம மௌனமா இருந்தா. அப்புறம் ஒரு பெருமூச்சோட, பாலா, உனக்கு விவரம் தெரியிற வயசு வந்ததுக்கு அப்புறமா அந்த விஷயத்த சொல்லணும்னு இருந்தேன். இன்னைக்கு அதுக்கான நேரம் வந்துடுத்து. இப்போ வந்துட்டு போனாரே, அவரையும் என்னையும் சந்தேகப்பட்டு தான் உங்க அப்பா என்னோட பேசுறதை நிறுத்திட்டார். சொல்றதுக்கே வாய் கூசுறதுடி. ரமணன் தனக்கு பிறந்த பிள்ளை இல்லைன்னு உங்க அப்பாவும் என் மேல சந்தேகப்படுறாரு. அதுக்கு ஏற்ற மாதிரி அவனுக்கு இல்லாம கருப்பா வேற இருக்கானா, அதனால உங்க அப்பா சர்வ நிச்சயமா சந்தேகப்படுறாரு. அப்பாவும் நானும் நல்ல உயரமாச்சே அப்படின்னு சொல்லி கண்கலங்கினாங்க. அம்மா மேல அந்த கணத்துல எனக்கு இரக்கம் அதிகமாக வந்துருச்சு. அப்பாவுடைய ஐயம் அடிப்படை இல்லாமல் எழுந்திருக்குமோ அப்படிங்கிற கேள்வி கூட மனசுல வந்துச்சு. நான் பேசாம இருந்தேன். எத்தனையோ கேள்விகள் கேட்க நாக்கு துடிச்சுது. ஆனால் ஒன்றும் பேச முடியல. அவர் இப்போ இந்த ஊர்ல இல்லையாமா? இல்லை, உங்க அப்பா அசலூர்ல கொஞ்ச நாள் இருந்தப்போ இந்த சிநேகிதரை தான் என்னை பார்த்துக்க சொல்லிட்டு போனார். ரெண்டு பேரும் ரொம்ப சிநேகிதர்கள். அப்பா இல்லாத நேரங்களில் கூட வந்து போயின்னு இருந்தார். அதனால உங்க அப்பாவுக்கு என் மேலே சந்தேகம் வந்துடுத்து. அதுக்கு ஏற்ற மாதிரி ரமணனும் கண்ணங்கரையல்னு கட்டுக்குட்டுன்னு குள்ளமாக வேற இருக்கானா, அவருக்கு சர்வ நிச்சயமா நாங்கள் ரெண்டு பேரும் தப்பு பண்ணிட்டோம்னு அம்மா நிறுத்திட்டு கண்களை தொடச்சிட்டான். நான் அம்மா மேலே பார்வையை படர விட்டுருந்தேன். நாங்கள் தப்பு பண்ணலை அப்படிங்கிற சொற்கள் அம்மாவோட வாயிலிருந்து இன்னும் வரல அப்படின்னு நினச்சிட்டு நான் அம்மாவையே பார்த்துக்கிட்டு இருந்தேன். அம்மா ரொம்ப உள்ளுணர்வு கொண்டவ அப்படிங்கிறத அடுத்த பேசுலேருந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அம்மா பொய் சொல்கிறாளேன்னு தோணுதா உனக்கு? நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு பாவமும் அறியாதவங்கடி. ரமணன் அப்பா மாதிரியும் இல்லாமல் என்ன மாதிரியும் இல்லாமல் இது மாதிரி பிறந்தது வெறும் தற்செயல். அம்மாவோட குரல் கணீர்னு ஒழிச்சுது.
எனக்கு நம்பிக்கை விழவில்லை. அப்பா சந்தேகப்பட்டதுல என்ன தப்பு இருக்க முடியும் அப்படின்னு கூட கேட்க நினைச்சேன். அம்மாவுக்கு தெரியாம பெட்டியை திறந்து பார்த்துட்டா மறைக்கப்பட்ட பகுதி தெரிய வந்துடுமில்ல அப்படின்னு நினைச்சுக்கிட்டேன். இந்த சங்கரன் எழுதின காதல் கடிசா கடிதாசிகளெல்லாம் உள்ள இருக்குமோ? அம்மா பொக்கிஷம் மாதிரி பார்த்துட்டு இருக்காளே, அப்பாவுக்கு தெரிய வந்தா என்னவாகும் இந்த அம்மா கதி? உனக்கு கூட சந்தேகம் நிரபராதிங்கிறத நிரூபிக்கிறதுக்கு எங்கிட்ட ஒரு ஆதாரம் இருக்கு. அம்மா மேலே தொடர்றதுக்கு முன்னாடி செருப்பு ஓசை கேட்டது. என்னம்மா அது அப்படின்னு நான் கேட்டேன். அப்புறம் சொல்கிறேன். உங்கள் ரெண்டு பேரையும் அப்பா சந்தேகப்பட்டது அந்த சங்கர மாமாவுக்கு தெரியுமா? தெரியும். உங்கள் அப்பா நேரடியாகவே கேட்டுண்டார். அவர் அழுதாரு. ஆனால் அப்பா மனசு இலகலை. அப்போ போனவர் இன்னைக்கு தான் வராரு. எதுக்கு வரணும், மறுபடியும் வந்து குட்டையை குழப்பறதுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்பா செருப்பு உதறிட்டு உள்ளே வர தொடங்கினதுமே எங்கள் பேச்சு நின்றுடுச்சு. அம்மா உள்ளே போயிட்டான். அப்பாவோட நண்பர் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வர இருப்பது பற்றி அப்பா கிட்ட சொன்னேன். அப்பா முகம் அப்படியே விகாரமாக மாறினது தெரிஞ்சுது. எதுக்கு வரான் ராஸ்கல், அவன் மறுபடியும் வந்தான்னா அவனை நான் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டேன்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சிடு. என்ன அது சரி, உள்ளே வந்து உட்காந்தானா? இல்லைப்பா, நான் உள்ளே வந்து உட்கார சொன்னேன், மாட்டேன்னுட்டார். உங்கள் அம்மா அவனை பார்க்கலையோ? அப்பா குரல்ல அப்படி ஒரு கோபமும் அகங்காரமும் இருந்துச்சு. இல்லை, அம்மா கிணத்தடியில் இருந்தா. அன்னைக்கு ராத்திரி அம்மா பெட்டியில் சாவியை சொருகி வச்சுட்டு மறந்து போய் படுத்துட்டு தூங்கி போனான். எனக்காகவே அது பண்ண மாதிரி இருந்துச்சு. நான் அரைக்கதவை உட்புறமாக தாப்பா போட்டுட்டு பெட்டியை மெதுவாக திறந்தேன். பெட்டிக்கு அடியில் ஒரு பெரிய பழைய புகைப்படம் இருந்துச்சு. அதில் வயசான கணவனும் மனைவியும் இருந்தாங்க. கணவர் ரொம்ப குள்ளமாக இருந்தார். நாற்காலியில் அமர்ந்திருந்தார். மனைவி பின்புறமா பணிவா தன்னோட உயரத்தை குறைச்சு காட்டிக்கிற முயற்சியில என்னவோ முதுகு கூனி நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஆணுக்கு அறுபது வயசு இருக்கும். சேர்ல உட்காந்துருக்கும் போது கால்கள் கூட தரையில முட்ட முடியாத அளவுக்கு குள்ளமா இருந்தார். அசிங்கமாகவும் இருந்தார். பற்கள் வேற வெளியில துருத்திக்கிட்டு இருந்துச்சு. வக்கர கண்களா இருந்துச்சு. புகைப்படம் ரொம்ப பழுப்பேறி போயிருந்தது. அது எடுத்து கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்துக்கு மேல ஆயிருக்கும். அதுல காணப்பட்ட அறுபது வயசு கிழவர் நிச்சயமா சங்கரன் இல்லை அப்படிங்கிறது மட்டும் அவளுக்கு தெரிஞ்சது. குழப்பமா இருந்துச்சு. என்ன இதைத்தான் அம்மா மறைச்சு வச்சிருப்பாளோ, எதுக்கு அப்படின்னு சொல்லி வேற எந்த பொருளாவது இருக்கா அப்படின்னு சொல்லி வேக வேகமா தேடுறான். அம்மாவோட புடவை ரவிக்குதான் அதுல இருந்துச்சு. ஏன் நம்ம இப்படி நினைச்சோம் அப்படின்னு நினைச்சேன். அம்மா கூட தன்கிட்ட ஒரு ஆதாரம் இருக்கிறதா சொன்னாலே அது இதுவா இருக்குமோ? எனக்கு ஒண்ணுமே விளங்கலையே, இதை வச்சு அம்மா ஏன் சந்தேகத்தை போக்கக்கூடாது அப்படிங்கிற கேள்வி எனக்குள்ள எழுந்துச்சு. மறுநாள் ஊர்ல இருந்து வந்த அத்தை கிட்ட பத்திரிக்கை கதை ஒன்று பத்தி அப்பா விவாதம் பண்ணிட்டு இருந்தார். பாவம் பண்ணினா அதோட சுமையை பொண்ணு தான் சுமக்க வேண்டியிருக்கும். ஆண் ஈஸியாக தப்பிச்சுடுறான். அதை பார்க்குறப்போ பொண்ணா பிறந்ததே மகா பாவம்னு தோன்றுது. தாய்மைங்கிறது ஒரு சாபக்கேடு தான். கற்பிழந்த தாய்மையுற்ற ஒரு பெண்ணோட கதை இது. அடுக்கலையில பாயசத்தை கலக்கிட்டே அம்மா கம்பீரமாகவும் அழுத்தம் திருத்தமாகவும் அதுக்கு பதிலடி கொடுத்தா. இருக்கலாம், ஆனா தன் பெண்டாட்டிக்கு பிறந்த குழந்தை தன் குழந்தை தாங்கிற நிச்சயம் ஆம்பளைக்கு இல்லை. தாப்புல தன் குழந்தைய தானே ஒரு பொண்ணு சுமக்கிறா, அது தன் குழந்தைங்கிற நிச்சயம் அவளுக்கு இருக்கு. இந்த விஷயத்துல சபிக்கப்படுறது ஆம்பளைக்கு தான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றான். அம்மாவோட குரல்ல ஒரு குத்தலும் கூட கலந்திருந்த மாதிரி இருந்துச்சு. அப்பாவோட முகம் ரொம்ப சிவந்து போயிடுது. அதை பார்த்தேன்.
அன்னைக்கு ராத்திரி அம்மாவை தனியாக பார்த்தேன். அம்மா சொன்ன ஆதாரம் பற்றி கேட்டேன். அம்மா தன்னோட பெட்டியை திறந்து அந்த பழைய புகை புகைப்படத்தை எடுத்து காட்டி சொன்னான், இது என்னோட தாத்தா படம். எங்கள் தாத்தா படு குள்ளமாக இருப்பாராம். எனக்கே இந்த போட்டா ஆறு மாதத்துக்கு முந்தி பாட்டி செத்து போனப்போ தான் கையில் கிடச்சிது. அதுக்கு முன்னால் நான் இதை பா பார்த்தது கூட இல்லை, தாத்தாவையும் பார்த்ததில்ல. அவர் குள்ளம்ங்கிறது அதுக்கு முன்னாடி எனக்கு தெரியாது. எங்கள் பரம்பரையிலேயே ஒருத்தர் கு குள்ளமாக இருந்ததுனால தான் ரமணனும் குள்ளமாக பிறந்தானோ அப்படின்னு நான் அப்போ நினச்சேன். அப்படியே தாத்தா உரிச்சு வச்சு பிறந்திருக்கான். உங்கள் அப்பாவோட சிநேகிதர் சங்கரனும் குள்ளமாக கருப்பா சுமாரா இருக்கிறது என்னோட துரதிருஷ்டம். நீ ஏன் இதை அப்பாட்ட காட்டலை? காட்டி நீ இந்த எந்த தப்பும் பண்ணலை அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்கலாமே அப்படின்னு சொன்ன உடனே அம்மா சிரிக்கிறான். சிரிச்ச சிரிப்பில் கசப்பு நிறைய மண்டி இருந்துச்சு. பன்னெண்டு வருஷமா உங்க அப்பா என்னை இந்த ஆத்துக்குள்ளேயே தள்ளி வச்சு கொடுமைப்படுத்தியிருக்காரு. சுடு சொல்லால அவர் என்ன பொசுக்காத நாளே இல்லைன்னு சொல்லலாம். ரமணன் தன் குழந்தை இல்லைங்கிற சந்தேகத்திலேயே அந்த பிள்ளைகிட்டையும் அன்பா ஆதரவா ஒரு தகப்பனா அவர் நடந்துக்கல. இப்ப போய் என்ன நிரபராதின்னு நிரூபிச்சுக்கிறதுனால அவர் என்னை கொடுமைப்படுத்தினதெல்லாம் இல்லைன்னு ஆயிடுமா? நெஞ்சில அடி விழல அப்படின்னு ஆயிடுமா? என்ன இந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தின உங்க அப்பாவுக்கு தண்டனை என்ன தெரியுமோ? ரமணன் என் குழந்தை இல்லைங்கிற நினப்புல அவருக்கு வர்ற எரிச்சலும் அருவருப்பும் தான். அந்த கசப்போடவே அவர் காலம் முழுக்க கழியட்டும். இதோட கதை முடிச்சது.